எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்த உணவு அதிகமானாக்கா எந்த நோய் தோன்றும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? பச்சரிசி அதிகமானால் சோகை நோய், அச்சுவெல்லம் அதிகமானால் அஜீரணம், பலகாரம் அதிகமானால் வயிற்று வலி, இது மாதிரிலாம் வரும் இல்லையா? அதே மாதிரி இஞ்சி வந்து ஜாஸ்தியாக நம்ம சேர்த்துக்கிட்டா மென்குரலும் இறுக்கமாயிடுமாம், சரிங்களா? பழைய சோறு கஞ்சி அதிகமாக நம்ம சாப்பிட்டோம்னாக்கா வாயு, வயிற்று பொறுமல் ஏற்பட்டு கை கால்லாம் வலிக்கும். தேங்காய் அதிகமாக நம்ம சாப்பிட்டோம்னாக்கா சளி, பித்தம், வறட்டு இருமல் உண்டாகும். மாங்காய் அதிகமானா வயிறு கட்டும், சளி வளரும், இடுப்பு வலி வரும், பித்தம் அதிகமாகும். அதற்கடுத்ததாக கோதுமையை சூட்டு உடம்புள்ளவர்கள் அதிகம் சாப்பிட்டாக்கா, சூடு உடம்புள்ளவங்க அதிகம் சாப்பிட்டா வயிறு வீங்கும், குடல் இறையும், பித்தம் அதிகமாகும். பாதாம் பருப்பு அதிகமானாக்கா வாய் சுவை மாறும், பித்தம் அதிகமாகும், வயிறு மந்தமாகும். முற்றிய முருங்கைக்காய் சாப்பிட்டோம்னாக்கா வாயு சளி உண்டாகும். எருமைப்பால் அதிகம் குடிச்சோம்னா கிட்னிக்கல், அறிவுலாம் மங்கும். மிளகு வந்து உடம்புல சக்தி இல்லாதவங்க அதிகம் உண்டால் வெப்பம் உண்டாகும். மிளகாய் அதிகமானால் வெப்பம் உண்டாகும், சளி அதிகரிக்கும், சரிங்களா? அதுக்கடுத்ததாக காப்பி அதிகமானுச்சுன்னா கை நடுங்கும், பித்தம் அதிகமாகும், கண்ணெரியும், நெஞ்செரிச்சல், நெஞ்சு உளரும், ஆண்மை கெடும். டீ ஜாஸ்தியாக குடித்தோம்னாக்கா உடல் நடுங்கும், கை கால்லாம் வீக்கமாகுமா, காய்ச்சல், வீக்கம், பசியின்மை, விந்து அழியுமாம். எலுமிச்சை அதிகமானால் பாண்டு நோய், இதயம் ஆகியவை வருமாமா. எள்ளு அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னாக்கா பித்தம், செரியாமை உண்டாகும். உப்பு ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டோம்னா எலும்பு இருக்கும், உயிர் விந்தை எடுக்குமாமா, விந்தை குறைக்குமாமா. வெங்காயம் அதிகமானால் தலைவலிக்கும், அறிவழிக்கும், அப்புறம் சளி ஜாஸ்தியாகுமாமா. குங்குமப்பூ அதிகமானால் மதிய அழக்கும், இரத்த வெளுக்கும், கருவில் இருக்கும் குழந்தையோட உறுப்புகளும் கோணலாக்குமாமா குங்குமப்பூ ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா. வெள்ளைப்பூண்டு ஜாஸ்தியாக சாப்பிட்டோம்னாக்கா ரத்தம் கொதித்து பொங்குமா, கரு அழிக்குமா, குடலை எரிக்குமா, ஆண்மைத்தன்மை இழக்க செய்யுமாமா. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு என்பதை உணர்ந்து உணவின் அளவு இருத்தல் அவசியம். எதாக இருந்தாலும் அளவாக தான் எடுத்துக்கணும், அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது, சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.